வினாத்தாள் ஊற்றாந்துணை என சரியான பிரிப்பு அப்படின்னா ஊற்று ஆம் துணை அப்படின்னு நீங்கள் பிரிச்சிங்கன்னா அது தவறு. உற்றார் துணை என்பதுதான் ஊற்றாந்துணை என்று மாறியிருக்கிறது. உற்றார் கூட்டல் துணை தான் ஊற்றாந்துணை. எனவே உற்றார் துணை என்பதுதான் சரியான பிரிப்பு. தீந்தமிழ் இதன் சரியான பிரிப்பு என்னென்னா தேன் கூட்டல் தமிழ்னு வரணும். ஆனால் தீம் அப்படின்னாவே இனிமைன்னு அர்த்தம். எனவே தீம் கூட்டல் தமிழ் தீந்தமிழ் அப்படின்னு சொல்லலாம். தீந்து தமிழ், தீந்து தமிழ், தீன் தமிழெல்லாம் பிரிக்க முடியாது. தீம் அப்படின்னா இனிமைன்னு அர்த்தம். எதிர் சொல் தருக. அகன்ற அப்படின்னா அதுக்கு அகன்ற அப்படின்னா குறுகிய, சிறியன்னு வராது. ஏன்னா பெரியன்னு வந்தால் தான் சிறியன்னு வரும். அகன்றன்னா குறுகிய. எதிர்சொல் தருக. பொது அப்படின்னா அது பொதுவானது. அதுக்கு என்னதுன்னா சிறப்பு. சிறப்பு தான் அதோடைய எதிர்சொல். எதிர்சொல் தருக. அரிது அப்படிங்கிறதுக்கு எளிது என்பதுதான் எதிர்ச்சொல். எதிர்சொல் தருக. அண்மை. அண்மைனா கிட்டக்குன்னு அர்த்தம். அதுக்கு எதிர்சொல் என்ன? சேய்மை, தூரம்னு அர்த்தம். எதிர்சொல் தருக. அமைதி அப்படின்னா அமைதி, அதுக்கு எதிர்சொல் என்ன அப்படின்னா ஒளி அல்லது குழப்பம். இல்லை குழப்பங்கிறது தான் சரியான சொல்லாக இருக்கும் இல்லைங்களா? அமைதியான சூழல், குழப்பமான சொல் அப்படி வச்சுக்கலாம். பொருந்தா சொல்லை காண்க. குறிஞ்சி, வெட்சி, பாலை, மருதம். இதில் குறிஞ்சி, பாலை, மருதம் அந்த மூன்றும் அகத்திணை. வெட்சி என்பது தான் புறத்திணை. எனவே இதான் பொருந்தாது. பொருந்தா சொல்லை காண்க. முன்பனி, பின்பனி, இளைவனில் சித்தரை. முன்பனி, பின்பனி, இளைவனிங்கிறது பெரும்பொழுது. ஆறு பெரும்பொழுதில் இந்த மூன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த சித்திரை என்பது மாதத்தை குறிப்பதனால அது பொருந்தாது. பொருந்தா சொல்லை காண்க. குற்றால குறவஞ்சி, முக்கூடற்பள்ளி, நந்திக்கலம்பகம், சீவக சிந்தாமணி. குற்றால குறவஞ்சி, முக்கூடற்பள்ளி, நந்திக்கலம்பகம் மூன்றும் சிற்றிலக்கியங்கள். சீவக சிந்தாமணி மட்டும்தான் ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. இதெல்லாம் காப்பியம் இது, அது பூரா சிற்றிலக்கியம், அதனால் பொருந்தாது. பொருந்தா சொல்லை காண்க. சு சுடுதோசை, அறிவாள், கொள்களிறு, செந்தமிழ். இதில் சுடுதோசை, அறிவாள், கொள்களிறு எல்லாம் வினைத்தொகை. செந்தமிழ் மட்டும்தான் பண்புத்தொகை, அது பொருந்தாது. சந்திப்பிழையற்ற தொடரை காண்க அப்படின்னா இக்கு, இச்சு, இத்து, இப்பு எங்கே வருதோ அதுதான் சந்திப்பிழை இல்லைன்னு அர்த்தம். அப்போ கோரை புல் அப்படிங்கிறது தான் இங்கே இப்பு வந்ததுனால அது சந்திப்பிழை இல்லைன்னு அர்த்தம். பாக்கியெல்லாம் சந்திப்பிழை உடைய தொடர்னு அர்த்தம். இதே போன்று ரொம்ப எளிமையாகவும் மிக வேகமாகவும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அப்போ தான் வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.